வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
இந்தியாவிலிருந்து பாடகர்கள் இலங்கையை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தை நோக்கி குறிப்பாக
மனதிலே குழப்பமா.
என்டர்டைன்மெண்ட்ன்றது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம்.
10 பேருக்கு மேற்பட்ட சிறு பாடகர்கள்.
உன் வேட்கை பின்னாலே.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சர்வதேச விமான நிலையம் பலாலியில் நிற்கிறோம், யாழ்ப்பாணம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து பாடகர்கள் இலங்கையை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தை நோக்கி குறிப்பாக பலாலியில் விமான நிலையம் வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே பாடல்களுடைய அல்லாட்டி பிரபலங்களுடைய வருகை வந்து வந்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இன்றைய தினம் கூட இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பிரபலங்கள் வந்து வருகிறார்கள். குறிப்பாக சீத்தமிழ் தொகுப்பாளினி, சீத்தமிழ் சரிகமப தொகுப்பாளினி அர்ச்சனா உட்பட அவரோட இணைந்து அங்கே அந்த சீத்தமிழ் ஜூனியரில் பாடியிருக்கக்கூடிய பாடல்கள் 10க்கும் மேற்பட்ட பாடல்கள் வருகிறார்கள். நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா வெகு விமரிசையாக வந்து இந்த ஒரு நிகழ்வு வந்து இடம்பெற போகின்றது. குறிப்பாக வந்து இதை செய்திருக்கக்கூடியவர்கள் கரி இன்ஜினியர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தான் இதை ஒழுங்கமைத்து செய்கிறார்கள். இது ஒரு கட்டணம் செலுத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு இருக்குது. அப்படியாக இன்றைய தினம் இங்கே வரக்கூடிய பாடகர்கள் யார் யார் வருகிறார்கள், என்னென்ன பிரபலங்கள் வருகிறார்கள் தொடர்பாக இந்த காணொலியூடாக பார்க்கலாம். பாடல்கள் வரக்கூடிய அந்த விமானம் வந்து தற்பொழுது தரை இறங்கி இருக்குது. அதை பார்க்கறதுக்காகவும் அதை காணொலியாக்குவதற்காகவும் அதில் நிற்கக்கூடிய ஆட்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த கம்பி இதுக்கு பக்கத்தில்.
ரைட், சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நியூஸ் என்னென்னு சொன்னால், ஹரி இன்ஜினியரிங் மற்றும் ஹரி ஆர்ட் ரோட்ஸ் நிறுவனங்கள் பெருமையோடு இணைஞ்சு வழங்குகின்ற இசைச்சங்கமம் ப்ரோக்ராம் வந்து எங்கே நடக்க போகுதுன்னு சொன்னால், எங்களுடைய சீத்தமிழ் புகழ் கலைஞர்கள், சின்ன கலைஞர்கள் கடைசியாக பாடின நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவைன்ற ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி எங்களோட யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாழ்ப்பாணம் பப்ளிக் லைப்ரரி எங்களோட பொது நூலகத்துக்கு பக்கத்தில் உள்ள பெரிய மண்டபத்தில் நடக்க, அதாவது திறந்த வழி அரங்கில் நடக்க போகுது. அந்த ப்ரோக்ராமுக்கு இன்றைக்கு எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்திருக்கணும். அந்த ஆர்டிஸ்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு எங்களோட தம்பி மேர் டியூட்டி பஸ் எல்லாம் வந்திருக்கணும். ஸோ சந்தோஷம் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிசீவ் பண்ணுறது சேர்ந்து வந்ததுக்கு. இந்த ப்ரோக்ராம் வந்து 22ஆம் தேதி வாரம் ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் 6 மணிக்கு வெகு விமர்சையாக நடக்க இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்க்கக்கூடிய ஆட்கள் உங்களை ஏழுமான ஆட்கள் எல்லாம் அந்த கட்டாயம் நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்க்கணும். நாங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்றது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒரு எங்களோட மிக பிஸியான லைஃபுகளில் ஒரு சரியான ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஓய்வு தேவைப்படும். ஸோ அதுக்காக இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பெருமையோடு வழங்குகிறோம். என்ன கலைஞர்கள் வரினம், எங்களோட யூடியூபர்ஸ், எங்களோட யூடியூப்ல எல்லாம் யார் யார் வரினம், என்னென்ன வரினம் உங்களை தொடர்ச்சியாக வீடியோவில் போடுவினோம். சிறு கலைஞர்கள் 8 பேரும், மற்ற ஆர்டிஸ்ட் சீ தமிழ் புகழ் தொகுப்பாளினி அர்ஜுனா வாரா. ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் எங்களை பார்க்கலாம். அவன் என்னென்ன கலைஞர் வெளியினன்றது எல்லாத்தையும் தொடர்ச்சியாக உங்களை வீடியோ பண்ணினோம். தொடர்ந்து பாருங்கோ. நன்றி, வணக்கம். ஓகே.
பயணிகள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா வெளியால் வந்து கொண்டிருக்கணும் ஒருத்தர் ஒருத்தர் இனித்தான் நாங்கள் இருந்து வர போயினோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த பலாலி விமான நிலையம் குறிப்பாக நீங்கள் இந்த எவ்வளோ ஒரு சின்ன பகுதி தான் இந்த பலாலி விமான நிலையம். ஆனால் இதில் வாரத்துக்கு இல்லாட்டி இதில் இந்த போய் ஆட்களை வரவேற்கிறதுக்குரிய வசதிகள் வந்து இன்னும் செய்யலை. கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக இது இயங்கி கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இங்கே இல்லை. வரக்கூடிய இந்த பயணிகள் இருக்கிறதுக்கு கூட இடம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்குள்ளே கொஞ்சம் பேர் இருக்கிறதுக்காண்டி, அது மாதிரி இங்காலய மரத்துக்குள்ளே கொஞ்சம் பேர் இருக்கிறதுக்குரிய வசதியெல்லாம் இருக்குது. அதுவும் கதிரை போட்டில் சும்மா அந்த குந்துகள் போட்டு அப்படி இருக்குது. அப்படியாக ஒரு இன்னும் வளர்ச்சி அடையணும், வளர்கிறதுக்கு இருக்குது. அதை செய்தால் இன்னும் நல்லா இருக்குது இந்த விமான நிலையம். ஏன்டா ஒரு சர்வதேச விமான நிலையம்னு சொல்லப்படுது விமான நிலையம். பயணிகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சி இனித்தான் அவர்கள் வரப்போகிறார்கள் உள்ளுக்கு இருந்து. பாடகர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். முழுவதுமாக சிறுவர்கள் தான் இங்கே 10 பேருக்கு மேற்பட்ட சிறு பாடகர்களாக நீங்கள் வரையினம். ஜூனியர் சிங்கர்ஸ் அவர்களுக்குரிய வரவேற்புல வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்கணும். பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் தான், குட்டி பிள்ளைகள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அவை யாருன்னு. சி தமிழ் ப்ரோக்ராம் பார்த்தார்களுக்கு நம்மளாவே தெரிஞ்சிருக்கும். பாருங்க, எல்லாம் குட்டிகள் வரி நம்ம வெளியால்.
வெளில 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 போடுங்க.
எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. வா, இந்த
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அர்ச்சனா வந்து கொண்டிருக்கிறா, தொகுப்பாளினி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே, பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம். ரமணி பாட்டி இருந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களோட யூடியூப் சேனல்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே சரிகமாப்பா. நன்றி.
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சியாக்கா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இவ்வளோ கிட்ட வச்சா மூக்கு இடிக்காதா? Thank you.
வந்திருக்கக்கூடிய அந்த சிறிய பாடல்கள்லாம் இந்த வாகனத்தில் ஏற்றப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இங்கால தொகுப்பாளினி அர்ச்சுனா வந்து கொண்டிருக்கிறார்.
ரைட், விடுங்க, பாதையை விடுங்க, பாதையை விடுங்க.
மிக பிரம்மாண்டமான இந்த இசை நிகழ்ச்சி இடம்பெற போது முழுவதுமாக இசையமைப்பாளர்கள் மற்றது இந்த இசை கூட இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கிறார்கள் வழங்குவதற்காக, இசை வழங்குவதற்காக.
திவினேஷ்,
யுனேஷ் இருக்காருங்க. இவர் தான் இந்த பழைய பாடல்களை வந்து அருமையாக பாடக்கூடிய ஒரு ஆள்.
திவினேஷ், இதை ஓபன் பண்ணு.
ஜோஸ்ரீ, ஸ்ரீ வந்திருக்கிறாங்க. என்ன இவங்களும் ஸ்ரீமதி, சாரி மறந்துட்டேன்.
அவங்க ஸ்ரீமதி,
ஸ்ரீமதி ஓபன் பண்ணுங்க.
நான் அவங்களுக்கு தெரியல, நான் வரேன். நீங்க கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன்.
Push push push.
I'll go with the kids. I'll be more comfortable. Thank you.
Divinesh, Dinesh இந்த கையை பிடிக்கும். திவினேஷ்
போமா போமா, ஏறிடுங்க நீங்க. போ போ, நான் தரேன் போ, நான் தரேன் போ, போ, நான் தரேன் போ. விடு விடு.
Right.
Srimathi, hi
Hi hi hi hi.
Divinesh.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க.
ஒரு பாட்டு, ஒரு பாட்டு.
நல்லா ஓபன் பண்ணுங்க அந்த விண்டோ, நல்லா ஓபன் பண்ணுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. இது அவ்வளவுதானா?
திவினேஷ் ஒரு 2 லைன் படிச்சிட்டு போங்க.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க. திவினேஷ் டக்குன்னு படி இப்போ ஒரு பாட்டு உண்டு.
என்ன பாட்டு பாடுறது?
ரெண்டு வரி படி.
ரெண்டு வரி படிங்க, ரெண்டு வரி படிங்க. மயக்கமா
படிங்க, படிங்க, நீ படிங்க.
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
Okay, thank you. நன்றி நன்றி. நீங்க படிங்க, நீங்க படிங்க, நீங்க படிங்க. ஸ்ரீமதி ஒரு பாட்டு
நீ பார்க்கும்போது, நீ பார்க்கும்போது பத்துக்காத சொந்த ஊரு சிவகாசியா, பேசும்போது சிழுங்குது உங்க ஊரு சிறுபூஞ்சியா.
நெருங்கும் போதே கரண்டேறுதே உங்க ஊரு கல் பக்கமா, நரம்பெல்லாம் முறுக்கேறுதே ஏண்டி நீயும் மனப்பாறையா.
உன்னுள்ளம் நான் காண என்னாயுள் போதாது, என் அன்பை நான் சொல்ல உன் காலம் போதாது என் காதல் என என்ன உன்னென்று காணாது. ஆனாலும் என் முத்தம் சொல்லாமல் போகாது. கொண்டாலும் கொன்றாலும் என் சொந்தம் நீதானே, நின்றாலும் சென்றாலும் உன் சொந்தம் நான் தானே. உன் வேட்கை பின்னாலே என் வாழ்க்கை வளரும்.
Thank you சொல்லுங்க. Thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you.
Super super சூப்பரா படிச்சீங்க. Okay, bye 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 bye.
அப்படியே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இந்த வாகனம் வந்து தற்பொழுது போய்கொண்டிருக்கு. நாளைய தினம் பார்க்கக்கூடியவர்கள் பார்க்கலாம். இந்த இசை நிகழ்ச்சி உண்மையாகவே கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சி. அதுக்குரிய 2000, 3000, 5000 என அந்த டிக்கெட்டுகள் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்குது. அங்கே வந்து டிக்கெட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இது சம்மந்தமாக பார்த்து தெரிஞ்சு வரக்கூடியவர்கள் வந்து இந்த இசை மலையில் நீங்களும் சேர்ந்து இணைஞ்சு கொள்ளலாம். நன்றி. காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி.